நம்ம Suriyaவுக்கு லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன படம் தான் ரெட்ரோ. ட்ராக்கர்ஸ் ரிப்போர்ட் படி எண்பது கோடிக்கும் அதிகமான வசூலையும் ப்ரொடக்ஷன் ரிப்போர்ட் படி நூறு கோடிக்கும் அதிகமான வசூலையும் ரீச் பண்ணிட்டதா ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் எதை நம்புறதுங்கிற குழப்பத்துக்கு மத்தியில் ரெட்ரோ பெரிய லாபத்தை தான் கொடுத்துருக்குங்கிறத Suriyaவே உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. பெரும்பாலான படக்குழு என்ன பண்ணுவாங்கன்னா சக்ஸஸ் மீட்டுங்கிற ஒன்றை வச்சு படம் வெற்றி பெற்றதாக கொண்டாடுவாங்க. பட் அது உண்மையாக பொய்யான்லாம் தெரியாது. டைரக்டர் ஹீரோவுக்கும் ஹீரோ டைரக்டருக்கும் கேக் ஊட்டி விட்டால் படம் வெற்றி அடைஞ்சதாக எடுத்துக்க வேண்டியதான். ஆனால் ரெட்ரோ டீம் சக்ஸஸ் மீட்டும் வச்சாங்க. அதை தாண்டி Suriya ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாரு. அது ரெட்ரோ படம் மூலிமா கிடைச்ச லாபத்தில் பத்து கோடி ரூபாயை Suriya நடத்துகிற அகரம் ஃபவுண்டேஷனுக்கு டொனேட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ஒரு தோல்வி படம் மூலிமா இவ்வளோ பெரிய தொகையை எந்த ஹீரோவாலையும் டொனேட் பண்ண முடியாது. ஸோ ரெட்ரோ ஃபைனலாக அஃபிஷியல் கலெக்ஷனில் எவ்வளோ ரீச் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.